Naruto பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பேரை சொன்னாலே கூஸ்பம் வரும். அதுதான் உச்சியா கிளான். இந்த கிளான்ல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் தான். ஜீனியஸ்னு சொல்லக்கூடியவனும் இந்த கிளான்ல தான் இருக்கான், வில்லன்னு சொல்லக்கூடியவனும் இந்த கிளான்ல தான் இருக்கான், லெஜண்ட்னு சொல்றவங்க கூட இந்த கிளான்ல தான் இருக்காங்க. இவங்களோட பவரே பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ணு தான். அந்த ஒரு கண்ணுக்கு நருத்தோவர்ஸ்ல வச்ச பேர் தான் Sharingan. என்னதான் நம்ம இந்த கிளான்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஸ்ட்ராங்னு சொன்னாலும் இன்னும் வரைக்கும் பெரிய சண்டையா ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்விதான், உச்சியா கிளான்ல ஸ்ட்ராங்கஸ்ட் யாரு? கோஸ்ட் ஆஃப் உச்சியான்னு சொல்லப்படுற மாதராவா, ஜீனியஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ்னு சொல்லப்படுற இத்தாச்சிவா, the last ஹீரோன்னு சொல்லப்படுற ஓபித்தோவா, the last அவெஞ்சர்னு சொல்ற சசுகேவா, இல்லை இவங்க எல்லாருக்கும் மேல இன்னொருத்தன் இருக்கானா? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உச்சிஹா கிளான்ல ஸ்ட்ராங்கஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கிற முன்னுக்கு நம்ம உச்சியாவோட சாபத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஷினோபியோட உலகம் தொடங்குற முன்னுக்கு, சக்கராலாம் பிறக்கிற முன்னுக்கு கடவுளுக்கு நிகராக ஒரு மனுஷன் இருந்தார். அவரோட பேர் தான் Hagoromo Otsutsuki, the sage of six பாத்னு சொல்லுவாங்க. இவருக்கு ரெண்டு பையன் பிறந்துச்சு. ஒருத்தவனோட பேரு இந்திரா, இன்னொருத்தனோட பேரு ஆஷுரா. இந்திரா பார்த்தீங்கன்னா செம்ம டேலண்டான ஒரு பையன். தன்னோட சின்ன வயசுலேயே அவரோட அப்பா ஹகுரோமோ ஷேர் பண்ண சக்கராவை வச்சு எப்படி அன்றாட வாழ்க்கைக்கு உதவியா இருக்கணும்னு யோசிச்சு படிச்சு ஜூட்ஸுன்னு ஒன்று கொண்டு வந்தாரு. இன்னொரு பக்கம் ஆஷுரா பார்த்தீங்கன்னா ஹகுரோமோட மனசோட ரிஃப்ளெக்ஷன் சொல்றாங்க. டேலண்ட் ஆனவனா நீங்க கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஆனா எதுலையுமே கிவ் அப் பண்ணாத ஒரு மனசு தான் ஆஷுராக்கு இருந்துச்சு. வருஷங்கள் ஓட ஓட ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா வளர்ந்தாங்க. இந்திரா தான் முதல்ல ஷரிங்கான ஆக்டிவேட் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்திரா ஒரு அன்ஸ்டாப்பபிள் ஃபோர்ஸ் தான் உருவெடுத்தான். ஆனா அவனுக்குள்ள ஒரு தனிமை, ஜேலசி, ஹேட்ரட் மெதுவா வளர்ந்துச்சு. இது எல்லாத்தையுமே அவரோட மனசுல பதிச்சதுக்கான காரணமே யாருன்னு பாத்தீங்கன்னா பிளாக் செட்சு. இன்னொரு பக்கம் ஆஷுரா பவர்ஃபுல்லா இல்லாட்டியும் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, அவனோட வில்லேஜ் தான் உலகம்னு நினைச்சான். ஹகுரோமுக்கு வயசான தருவாயில தன்னோட சக்சஸரா ஒருத்தனை சூஸ் பண்ணணும். அதுக்காக ரெண்டு பேருமே தனித்தனியா ஒரு கிராமத்துக்கு போக சொல்லி அந்த கிராமத்தோட பிரச்சனையை தீர்க்க சொன்னாரு. அதுல இந்திரா தன்னோட பவர்ல தான் டிபெண்ட் பண்ணி எல்லாத்தையுமே செஞ்சான். மக்களோட பிரச்சனைய அவங்களோட காலில் நின்று யோசிக்கிறத தவறுனா. இன்னொரு பக்கம் ஆஷுரா மக்களோட பிரச்சனையை அறிஞ்சு அவங்கள ஒருத்தனை ஆகி கிராமத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தான். ரெண்டு பேத்தோட கதையும் கேட்ட ஹகுருமோ ஆஷுராவை சக்சஸரா சூஸ் பண்ணாரு. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத இந்திரா அவனோட ஹேட்ரட் இன்னும் அதிகமானுச்சு. அப்பாவை எதிர்க்கணும்னா அதுக்கு ஒரே வழி பவர்ஃபுல்லா நான் ஆகணும் அப்படின்னு நினைச்சான்.
உச்சியாவோட சாபமானது பொறுத்த வரைக்கும் உச்சியா ரொம்ப லவ் பண்றவங்க உச்சியா கண்ணுக்கு முன்னுக்கு இறந்தாங்கன்னா ஷரிங்கான் இவால்வ் ஆகும். இதை தெரிஞ்ச இந்திரா தன்னோட ரொம்ப பிடிச்ச 2 சீடர்களை அவனோட கையாலேயே கொன்னுட்டான். ஷரிங்கான் மங்கேக்யூ ஷரிங்கானா உருவெடுத்துச்சு. இப்படிதான் உச்சியாவோட கதை தொடங்குனுச்சு. இந்திராவோட ஹேட்ரட் எத்தனையோ ஜெனரேஷனுக்கு எடுத்து வந்துச்சு. எப்படியாவது ஆஷுராவை வெல்லணும், அதுதான் ஒரே குறிக்கோளா இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இந்திரா வர்சஸ் ஆஷுரா, அதுக்கப்புறம் ஹாஷிராமா வர்சஸ் மாதரா, அதுக்கப்புறம் நருட்டோ வர்சஸ் சசுகே. ஒரு முடிவில்லாத போர் எத்தனையோ உயிரை பலி கொடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் கிரேட் நிஞ்சாவா, செகண்ட் கிரேட் நிஞ்சாவா, தேர்ட் கிரேட் நிஞ்சாவா, இப்படி சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். இப்போ வாங்க நம்ம இப்போ இந்த கதையில யார் ஸ்ட்ராங்கஸ்ட்னு தெரிஞ்சிக்க வேண்டிய டைம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்திராவை வந்து நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவோம். ஏன்னா இந்திராங்கிறது நருட்டோ வர்ஸ்ல நருட்டோ பிறந்த டைம்ல அவர் இல்லை. ஸோ அதனால அது அவரை எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவோம். ஒருவேளை நீங்க இந்திராவையும் வச்சு யார் ஸ்ட்ராங்கஸ்ட் நீங்க கேட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், இந்திரா தான் ஸ்ட்ராங்கஸ்ட் உச்சிஹா அப்படின்னு. இதை நான் சொல்றதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. சக்ராவானது ஹகோரோமு கிட்டேருந்து இந்திராக்கு டைரக்டா கிடைச்சிருக்கு. மற்ற எல்லாருக்குமே, மற்ற எல்லா உச்சியாவுக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்டா கிடைக்கல. அவங்களுக்கு வந்து இன்டைரக்டட் வெர்ஷனில் தான் அவங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. ஸ்டார்டிங்ல ப்ரோகனிட்டர் ஆஃப் சக்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய காகுயா ஓட்சுசுகி தான் வந்து முதல்ல சக்ராவை கிரியேட் பண்ணது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்ந்த காலத்துல அந்த ஒரு சக்ராவை ஹகுரோமோ ஓட்சுசுகியும் ஹமுரா ஓட்சுசுகிக்கும் பாஸ் டவுன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஹகுரோமோ கிட்ட இருந்து இந்திராக்கோ ஆஷுராக்கோ வந்து சக்ராவானது டிரான்ஸ்ஃபர் ஆனிச்சு. டைரக்டா சேஜ் ஆஃப் சிக்ஸ் பாத் கிட்டேருந்து சக்ராவை கெயின் பண்ணதால இந்திராவோ ஆஷுராவும் தான் the most strongest person நான் சொல்லுவேன். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ள வருவோம். ஒருவேளை நம்ம இந்திராவை நம்மளோட உச்சியா லிஸ்ட்ல இந்த எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டோம் வச்சுங்களேன், மிச்சம் இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் கேரக்டர்னா யாரு நம்ம சொல்லுவோம்? Madara, Itachi, Obito, Sasuke, Shisui. இதுதான் ஒரு பெரிய டிபேட்டா இன்னும் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு, யார் வந்து ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்க அப்படின்னு. ஆனா இவங்க 5 பேர் முன்னுக்கு இன்னொரு ஒரு 3 பேர் அண்டர் ரேட்டடா இருக்கிற உச்சியா உங்கள யாருக்கு தெரியும் பாப்போமே. ஃபுகாக்கு உச்சியான்னு ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? இத்தாச்சியோட அப்பா. ககாமி உச்சியான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் ஹிருசினோட ஃப்ரெண்டு. மூன்றாவதா நவோரி உச்சியான்னு சொல்றாங்க. இவங்க தான் இசானாமியை உருவாக்குனவங்க. என்னதான் ஃபுகாக்கு ககாமி லீடர்ஷிப்ல பெஸ்டா இருந்தாலும், ஸ்கில் ஷினோபியா இருந்தாலும் நவோரிய அடிச்சுக்க முடியாது. இசானாமி என்கிறது ஒரு அல்டிமேட் கெஞ்சுட்ஸ்னு சொல்லுவாங்க. காபுத்தோக்கும் இத்தாச்சிக்கும் சண்டை நடக்கிறப்போ இத்தாச்சி யூஸ் பண்ணதுதான் இசானாமி. இந்த ஒரு டிபேட்ல ஜெயிச்சது யாருன்னா நவோரி. இப்போ வாங்க நம்ம கதைக்கு மறுபடியும் வருவோம். ஷிசுய் தி டெலிபோர்ட்டர்னு சொல்லக்கூடியவர் கோத்தா அமாட்சு காமி அப்படின்னு ஒரு கெஞ்சுட்சு இருக்கு. The most powerful கெஞ்சுட்ஸ்னு சொல்லுவாங்களாம். யாராலையும் இந்த ஒரு கெஞ்சுட்சுல இருந்து வரவே முடியாதாம். 1000 பேர் வந்தாலும் ஃபைட்டே இல்லாம எல்லாரையும் சின்ன ஆக்குற அளவுக்கு சக்தி இருக்குது இந்த கோத்தா அமாட்சு காமி அப்படிங்கிற ஒரு கெஞ்சுட்சுக்கு. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இத்தாச்சியே சொல்லியிருப்பாரு, ஷிசுய் தான் உச்சியாவோட வரலாறை மாத்த போறவரு அப்படின்னு. அடுத்ததா இத்தாச்சியோட கதைக்கு வருவோம். சுக்கியோமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெஞ்சுட்சு. இந்த ஒரு கெஞ்சுட்சுல சும்மா ஒரு 5 செகண்ட் இருந்தாலே என்னமோ நம்ம 5 வருஷத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா. ஈவன் கக்காஷி இத்தாச்சியோட கெஞ்சுட்சுல மாட்டி எத்தனையோ நாட்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்தார். அடுத்ததா அமாத்தராசு, கருப்பு கலர்ல இருக்கிற நெருப்பு, இது மேல எது படுதோ அதை அழிக்காம விடாது. அடுத்ததா இத்தாச்சியோட சுசானு. இந்த ஒரு சுசானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எபிலிட்டி இருக்கு, தொட்சுகா பிளேட் சீல் பண்ற ஒரு எபிலிட்டி. எந்த ஒரு சோலா இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டா சீல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது இந்த தொட்சுகா பிளேட்க்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், நருத்தோ வர்ஸ்ல இத்தாச்சியோட பவரை பார்த்தீங்கன்னா 50% கூட காட்டல. இன்னொரு பக்கம் ஒபிதோ உச்சியா வெறும் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே எல்லா சேட்டையும் பண்ணவர். ஒரே ஜுட்சு தான், ஆனா அதுதான் அன்ஸ்டாப்பபிளா இருந்துச்சு. ரைகாகே, சுச்சிகாகே, மிசுகாகே, ஹொக்காகே, கசைகாகே இந்த 5 பேரையுமே வந்து வாருக்கு கூப்பிடுற அளவுக்கு வந்து ஒரு பவர் இருக்குன்னா அது நம்ம ஒபித்தோ தான். சும்மா ஒரு கண்ணு வச்சுட்டு அவர் பண்ண சீன் அதெல்லாம் தெரியுமாங்க. ஓபித்தோவை நம்ம எத்தனையோ ஃபார்ம்ஸ்ல பார்த்திருப்போம். Tobi, Madara, Rinnegan Obito, Ten Tails Jinchuriki Obito, எல்லா வேர்ஷன்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டாவே இருந்தவர்னா அது ஓபித்தோ தான். அடுத்ததான் சொல்ல போறது தான் நம்ம Sasuke. Sharingan, Mangekyou Sharingan, Eternal Mangekyou Sharingan, Rinnegan, இது எல்லாத்தையும் படிப்படியா சொந்தமாக்கிக்கிட்டவர். அமாத்ராசு இத்தாச்சி சாகுற தருவாயில சசுகேக்கு கிஃப்டா கொடுத்தாரு. ஆனா அதை சேஞ்ச் இன் சக்ரா ஃபார்மா ஆக்கி ககுட்சுச்சின்னு ஒரு பேரு கொடுத்தாரு. ஃபுல்லா ஹியூமனாய்ட் வேர்ஷன்ல ஒரு சுசானாவை அவர்னால உருவாக்க முடியும். ரின்னிகான் கிடைச்ச உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு 6 பாத் பவரும் கிடைச்சிச்சு. மொத்தத்துல சசுகே இத்தாச்சியை சர்பாஸ் பண்ணிட்டாரு, ஓபித்தோவையும் சர்பாஸ் பண்ணிட்டாரு, ஷிசுயும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சர்பாஸ் பண்ணிட்டாரு. இப்போ மிஞ்சி இருக்கிறது நம்மளுக்கு யாரு பார்த்தீங்கன்னா சசுகேவா இல்லை மாதராவா அப்படின்னு தான் இப்போ நம்மளுக்கான டிபேட்டா இருக்க போகுது. மாதராக்கும் பார்த்தீங்கன்னா சசுகேக்கு இருக்கிற எல்லா பவர்ஸும் இருந்துச்சு. ஆனா மாதராவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்க பேசும். மாதராவை ஒரு ரின்னிகான் இருக்கிற அப்ப கூட பார்த்தீங்கன்னா சசுகே நருத்தோ அவனை அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு கண்ணுல இவங்க ரெண்டு பேருமே வந்து நெருங்க கூட முடியல மாதராவை. ஒருவேளை பிளாக் ஜெட்சு மாதராவை பிட்ரே பண்ணாம இருந்துச்சுன்னா அநேகமா மாதரா முடிச்சிருப்பான் சசுகேவையும் நருத்தோவையும். கன்ஃபார்மா நிறைய பேர் சொல்லுவீங்க, ப்ரோ இவங்க ரெண்டு பேரும் காகுயா கிட்டேயே சண்டை போட்டவங்க ப்ரோ, சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு வாட்டி நருத்தோ சசுகே சண்டை போடுறப்போ அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய டாக்டிக்ஸை வந்து இவங்க யூஸ் பண்றாங்க. அது மூலியமா அவங்களோட பேட்டில் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. அதனால தான் மாதராவை வந்து எத்தனையோ வாட்டி அவங்க சண்டை போட்டு தோத்து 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 கடைசியில பார்த்தீங்கன்னா ககுயா சண்டை போடுறப்ப அவங்களோட பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்சிருக்கு. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா சசுகியும் நருத்தோ வந்து மாதராவோட பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மை கதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நருத்தோ அண்ட் சசுகி நீங்க வச்சுங்களேன், அவங்கள நீங்க வந்து நம்மளோட மாதரா கூட கம்பேர் பண்ண முடியாது. அவங்க வந்து சர்பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த 17 16 வயசுல இருக்கிற அந்த நருத்தோ அண்ட் சசுகி நீங்க மாதரா கூட கம்பேர் பண்ணீங்கன்னா அவரோட பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து நருத்தோ அண்ட் சசுகி வந்து ஒரு தூச அளவு கூட இல்லை. அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஓவராலா பாத்தீங்கன்னா நான் மாதரா தான் த ஸ்ட்ராங்கஸ்ட்னு நான் சொல்லுவேன் நருத்தோ வர்ஸ்ல. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும், இத்தாச்சிங்கிறவரு வெறும் மங்கிக்கு ஷரிங்கான வச்சு லெஜெண்டரி சன்னின்னு சொல்லக்கூடிய ஒரோச்சிமாரு தன்னோட ஷூரிக்கின் ஜுட்சுவை வச்சு 6 பாத் நகாத்து ரீ அனிமேட்டட் ஜுட்சுவால எத்தனையோ இழப்புக்கு காரணமா இருந்த காபுத்தோவை நருத்தோ 9 டெயில்ஸா இருக்கிற அப்போ கூட வெளியே வர முடியாத தருவாயில கூட இது எல்லாத்துலேயும் எல்லா சிச்சுவேஷன்லையும் பந்தாடி இத்தாச்சிக்கு ஒருவேளை ரின்னேகான்லாம் வேணாம், எத்தனல் மங்கிக்கு ஷரிங்கான் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னொரு பக்கம் ஷிசுய்க்கும் வந்து மங்கிக்கு ஷரிங்கான் இருக்கு. ஆனா எத்தனல் மங்கிக்கு ஷரிங்கான் இருந்துச்சுன்னா இல்ல ரின்னேகான் இருந்துச்சுன்னா யாராவது நெருங்க முடியுமா? ஏன் ஓபித்தோவே எடுத்துக்கங்களேன், ஒரு கண்ணை வச்சு ஆட்டம் காட்டின ஓபித்தோக்கும் ரின்னேகான் இருக்கிற அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னு பார்த்தீங்களே. ஒருவேளை எத்தனல் மங்கிக்கு ஷரிங்கான் ஷிசுய் உச்சியாக்கு கிடைச்சிச்சுன்னா, சுசானோ ஆனது நம்ம ஓபித்தோக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை மாதரா இத்தாச்சி டைம்ல இருந்தாருன்னா இத்தாச்சியும் சிசுயும் எத்தனல் மங்கிக்கு ஷரிங்கான் இருந்துச்சுன்னா தூக்கி சாப்பிட்டுருவாங்க மாதராவை. ஆனா கதைப்படி பார்த்தா மாதரா is the strongest. அடுத்த வீடியோவில் உங்க எல்லாரும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.